தகுதி தேர்வில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான வினா ஒன்று வினாவுடைய வகைகள். இப்போ யா, ஆ, ஓ என்ற எழுத்துக்கள்லாம் ஒரு தொடரினுடைய வார்த்தையினுடைய இறுதியில் வந்தால் அது வினா. அந்த வினாவுடைய வகைகள் வந்து உங்களுக்கு ஆறு. இப்போது அறிவினா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து அறிந்து கொள்ளக்கூடிய வினா. இப்போ திருக்குறளின் அதிகாரம் யாவை என்று ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்டார்னு வச்சுங்க, அவர் தெரிந்து கொள்வதில்லை, அவன் தெரிந்திருக்கிறானா என்று அறிந்து கொள்வதற்காக உள்ள வினா. மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்கும்போது திருக்குறளின் அதிகாரம் யாவை அப்படின்னா அவர் நடத்திய பாடம் அவனுக்கு புரிந்து விட்டதா என்று அறிந்து கொள்வதற்காக கேட்கப்படுகிற வினா. அரிய வினான்னா தமிழ் இலக்கணத்தை தெளிவாக எவ்வாறு நான் கற்றுக்கொள்வது அப்படின்னு மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்டால் அது அவனுக்கு அறியாது, அறிந்து கொள்வதற்காக அவன் தெரிந்து கொள்வதற்காக அவன் கேட்கிறது. அவனிடம் அறியாததை அவன் கேட்பது அறியா வினா. ஐய வினா அப்படின்னா அது காணல் நீரா ஏரி நீரா ஒரே மாதிரியாக இருக்கும், அதனால் சந்தேகப்பட்டு கேட்குறது தான் ஐய வினான்னு பேர். கிடக்கிறதுக்கு பாம்பா கயிறா, பாம்பும் கயிறும் ஒரே மாதிரியாக இருக்கும், அதனால் சந்தேகம் வருவது போல் கேட்பது தான் ஐய வினான்னு பேர். குழல் வினா அப்படின்னா அதை தருகிறாயா அப்படின்னு கேட்டால் அதை கே அதை வந்து அதை வந்து கொள்ளுவதற்கு, அதை வாங்குவதற்கு கேட்கக்கூடிய வினா தான் என்ன வினா, குழல் வினான்னு பேர். கொடை வினா அப்படின்னா இப்போ ஒரு வள்ளல் வந்து ஒரு மாணவன்கிட்ட குறிப்பேடுகள் உன்னிடம் இருக்கிறதா, குறிப்பேடுகள் உன்னிடம் உள்ளனவா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அவனுக்கு வாங்கி கொடுப்பதற்காக, அவனுக்கு அன்பளிப்பாக அல்லது கொடை கொடுப்பதற்காக கேட்கக்கூடிய வினாவை கொடை வினா அப்படின்னு பேர். ஏன்னா மாணவன் வந்து ஏழையாக இருக்கிறான், ஒரு செல்வந்தர் வந்து அவங்ககிட்ட எப்பா நோட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டார் அப்படின்னா அவர் வாங்கி கொடுப்பதற்காக கொடை கொடுப்பதற்காக கேட்கக்கூடிய வினா அப்படின்னு வச்சுக்கலாம். ஏவல் வினான்னா இப்போ ஒரு அப்பா வந்து தாய்கிட்ட அம்மாக்கிட்ட அவன் இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுங்க, அவனை சாப்பிட சொல்லணும்னு அர்த்தம். அவன் இன்னும் சாப்பிடலையா இன்னும் சாப்பிடலையா அவன் இன்னும் சாப்பிடவில்லையான்னு என்ன அர்த்தம்? அவனை உடனே சாப்பிடு, ஏவல் பண்ணுறார், கட்டளை போடுறார். ஆனால் அவர் கேட்குறது வினாவாக இருந்தாலும் அதனுடைய விடை என்ன, அதனுடைய பொருள் என்ன, அவனே சாப்பிட சொல்லு என்று கட்டளை போடுவது தான். நன்றி, வணக்கம்.